Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, இட்லி தோசைக்கான தொட்டுக்கிறதுக்கான ஒரு thakkali chutney recipe தான். எத்தனையோ விதமான thakkali chutney செஞ்சு சாப்பிட்ருக்கோம். அதுலேயும் இது ஒரு விதமான thakkali chutney. இது ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்யணும்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயை காய வச்சுட்டு ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. இது வந்து வறுத்த வேர்க்கடலை தான், எண்ணெய் ஊற்றாமல் சும்மா ட்ரை ரோஸ்ட் பண்ணால் போதும். ரெண்டு நிமிஷம் மட்டும் வறுபட்டால் போதும், எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. அதுக்கப்புறம் எண்ணெயை காய வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகா ஒரு ஆறுலேருந்து ஏழு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. பூண்டு அஞ்சுலேருந்து ஆறு பல் சேர்த்துக்கோங்க. நான் சின்ன பல்லாக இருக்கனால அஞ்சு பல் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய பல்லாக இருந்தால் ரெண்டு மூணு பல் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வறுபட்ட உடனே வேர்க்கடலையோட எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு நல்லா பெரிய தக்காளியாக நான் ஒன்று ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் இது நல்லா நாட்டு தக்காளி, நல்லா புளிப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்து சாதா தக்காளியாக நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு தக்காளி சேர்த்தே போட்டுக்கோங்க. இது நல்லா பழுத்த தக்காளி, நல்லா கனிவானது. இது நம்ம chutneyக்கு தேவையான அளவு உப்பை இதிலேயே நீங்கள் சேர்த்துருங்க. தக்காளி மசிஞ்ச மாதிரி இருக்கும். நல்லா மசிஞ்சு கொடுக்கட்டும் தக்காளி. இது ரொம்ப நல்லாயிருக்கும், க்ரீமியாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இந்த அளவுக்கு மசிஞ்சு கொடுத்த உடனே ஆற வச்சுடுங்க. ஆற வச்சோடனே ஒரு மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துருங்க வலுவலுன்னு. இது நம்ம வெங்காயம் எதுவுமே சேர்க்க தேவை கிடையாது, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா அரைச்ச உடனே தண்ணி கலந்து ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. திக்காக இருக்குது பாருங்கள். இதுக்கு ஒரு தாளிப்பை கொடுத்துருங்க. அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டுட்டு தாளித்து விட்ருங்க. கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை இலைகளை சேர்த்துட்டு தாளித்து விட்ருங்க. அருமையான தக்காளி வேர்க்கடலை chutney தயாராகிடுச்சு. இது த நல்லா இட்லியோடு நல்லா குழச்சி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கோங்க. அது அவங்கவுங்க எப்படி சாப்பிட்றீங்களோ, திக்காகவும் சாப்பிட்றவங்க திக்காக சாப்பிட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றி சாப்பிட்ணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட கலந்துக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.